வாங்கினா இந்த இது பூஜை பண்ணிட்டாங்க. இந்த செம்படையில் ஏதோ ஒரு 10,000.
ஆ இந்தா வரேன்.
என்னம்மா? குமார் வருவார், வருவார். அதுக்குதான் கேட்டேன். நீங்கள் ஃபோன் பண்ணி முந்தா நாள் பேசுனாங்க. புதுக்கோட்டை பட்டுக்கோட்டையை புதுக்கோட்டையை சொல்லி யாரோ வர்றாங்கன்னு வேற சொன்னாங்கம்மா. யாரு நீங்கள் இல்லைங்களா? ஆ ஆ தயிர் சாதம்.
தயிர் சாதம் சொன்னாங்க.
குரு பகவானுக்கு.
ஆமா ஆமா, குரு பகவான்.
ஓம் நம சிவாயா.
திரி போதுமாப்பா?
திரி வேணாமா?
சௌந்தரநாயகி கோயில்.
ஒரே பாட்டில் ஊத்திட்டேன்.
ஆ சரிப்பா. சிவா இருக்கணும். நம சிவாயா. திரி வேணாம். பெருமானே ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அந்த மூணுமே கலந்துருக்குப்பா.
அவங்க தான் சொல்றாரு. அவங்க கஷ்டங்களை சொல்லி தீப சமர்ப்பணம் துன்பம் நீக்குவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம சிவாய.
சொல்லுங்கள் சாமி.
குபேரனுக்கு சாப நிவர்த்தி ஸ்தலம். சாமி பேரு சனத்குமாரேஸ்வரர், அம்பாள் பேரு சௌந்தர நாயகி.
சரி. சௌந்தரநாயகி.
மேற்கு பார்த்த சிவன்.
ஓ
ஆவடையார் சதுர ஆவடையார்.
ஓ, சதுரா.
சதுர ஆவடையார் வந்து கம்பீரம்.
ஆமாம்.
நினைத்த காரியத்தை சித்தி கிடைக்கும்.
ரைட்டு.
இது சித்தர் பீடம் வேற.
சித்திரபீடம்.
சித்தர் பீடம்.
அதான் ஏதோ திருமூலரை.
நல்ல முத்தன், நல்ல முத்தன்கிற பேர் ஐயா பேர்.
ஆ சரி.
அவங்க இது குபேரன் வந்து ராவணேஸ்வரனோட தம்பி, மகா சிவபக்தன்.
ஓ ஆமாம். ஆ.
லட்சுமி தேவி அவரை வந்து ஸ்வீகாரமாக எடுத்து 16 செல்வ நிலைகளையும் அவர்கிட்ட கொடுத்து பராமரிக்க சொல்லி நிலைகளை செய்கிறாங்க.
ம்.
அப்படி செய்யும்போது அவர் தியானத்தில் அமர்றார்.
சரி.
தியானம் காலம் முடிஞ்சு அம்பாளும் சாமியும் வந்து என்ன குபேரா என்ன வேணும்னு கேட்கும்போது அம்மா அழகுல மதி மயங்கிறார் குபேரன்.
ஆ
அப்போ அம்மா கோவப்பட்டு சாபம் விட்டுறாங்க, எல்லாத்தையும் இழக்க கடவாயின்னு. மறுபடியும் நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னித்து எனக்கு கருணை புரியுங்க, எனக்கு சாப விமோசனம் வேணும்னு கேட்குறாரு.
ஆ.
கேட்கும்போது சப்த ரிஷிகளை நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆலங்குடி போகிறாரு.
திட்ட தஞ்சாவூர்கிட்ட. அடுத்தது அவங்க திட்டையில் மட்டும் ஒரு குருக்கள் சொல்லியிருக்காரு, இந்த மாரி சப்த ரிஷி அங்கே திருத்தண்டிகைபுரம் அப்படின்னு இருக்கு, அங்கே போய் பாருங்க, அவங்க சொல்லுவாங்கன்னு. அதே போல் இந்த ஊருக்கு பேர் திருத்தண்டிகைபுரம்.
திருத்தண்டிகைபுரம்.
திருத்தண்டிகைபுரம். இது 5 ஊருக்கு பொதுவான ஊர். பொது ஊர் புது ஊராக மருவிடுச்சு.
ஓஹோ.
செங்கராங்குடி தலப்பு. அதனால செங்கராங்குடி புதூர், எஸ் புதூருங்கிறது பேர்.
ஓஹோ.
மறுபடியும் அவங்கள்ட்ட வந்து சாப நிவர்த்தி கேட்கும்போது இந்த சோம தீர்த்தத்தில் குளித்து மாசி மாதம் சோமவாரத்தில் யாகம் வளர்த்து சாமி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி மீண்டும் பிரசன்னாகி உனக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி அவங்க மறைஞ்சிடுறாங்க ரிஷிகள். அதுக்கப்புறம் அவர் அதே போல் சோமவாரத்தில் செஞ்சு மீண்டும் நாடு நகரம் கிடைச்சதாக ஸ்தல வரலாறு சாமி.
சரி.
எங்கேயுமே உலகத்திலேயே இல்லாத ஒரு தனி சிறப்பு குரு பகவான் 12 ராசிகளையும் பீடம் அமைச்சு குரு பகவான் அருள் புரிகிறார் சார். அதுதான் இங்கே பெரும் சிறப்பு. 2003ல் பிளா, இங்கே தலை விருட்சம் பிளா, பிளா பழத்திலே சிவலிங்கமாக காட்சி கொடுத்தாரு.
ஓஹோ.
அதையும் நீங்கள் எடுத்துக்கணும்.
சரி.
நம சிவாய.
நமச்சிவாய. Thank you.
Uppiliappan கோயில் கண்ட்ரோல்.
ஓ, இது ஆ, ரைட்.
HRNC கோயில் இது. வியாழக்கிழமை சிறப்பு அபிஷேகம் நடக்கும், குரு பகவானுக்கு அர்ச்சனை.
ஆஹா.
பிரதோஷம் சிறப்பாக இருக்கும். சிவராத்திரி ரொம்ப சிறப்பாக இருக்கும் சார்.
ஓ, சிவராத்திரியா?
சிவராத்திரி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு 3000 பேர் கிட்டத்தட்ட அன்னதானம் செய்வாங்க.
ஐயோப்பா.